Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மலேசியில் என்னடா காரசாரமாக சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். சரி வாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து துக்கம் தாங்காமல் மயங்கி விழுற லெவலுக்கு போயிட்டாங்க. என்ன சாப்பிடலைங்க, ஓகேங்களா? காலையிலே மல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு எல்லாம் பண்ணி சோறுலாம் கொடுத்து உங்களை வேலைக்கு அனுப்புவாங்களா, அவங்களுக்கு சோத்தை போட்டு உங்களை தூங்க வைப்பாங்களா, அவ்வளோ கஷ்டப்படுற மல்லி சாப்பிட்டாங்களா தூங்கலான்னு கவனிக்கிறதுக்கே ஆள் இல்லைங்க. இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த கொஞ்ச நேரத்தில் மல்லியம்மா வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா, இல்லை வெண்பா எனக்கு ஆல்ரெடி டயர்டாக இருக்குது, என்னால் முடியலன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் தான் நம்ம விஜய் சொல்கிறாருங்க, நான் ஃபாரின் போகிறேன் வெண்பா, ஸோ அதனால் வரத்துக்கு கொஞ்சம் நாளாகும், உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட வெண்பா குட்டியும், ஓ அப்படிங்களா டாடா, அப்பயே நீங்கள் என்ன மிஸ் பண்ணணும், என்னைக்கு கூட கூப்பிட்டு போயிடலாமே. ஆமாம் இது நல்ல ஐடியாவாக இருக்குல்ல, உன்னை கூட கூப்பிட்டு போயிடுறேன், உனக்கு தான் ஸ்கூல் இருக்கேன் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்ல உடனே வெண்பா குட்டி சொல்கிறாங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் டே வருதுல்ல, அதனால எனக்கு அப்படி சுற்றி போகணும்னு ஆசை தான் எனக்கு, அதனால வெக்கேஷன் இருக்குது, பிரச்சனை இல்லை வரேன், என்னையும் மல்லியம்மாவை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கதவு வாரம் இந்த கேட்ட மல்லி அப்படியே பதறாங்க. உடனே விஜய் முறைக்கிறாங்க மல்லியை, ஓ இதுவும் வேலை தானா, நீ இதை சொல்லி தான் இப்போ வெண்பா குட்டி இப்படி சொல்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பார்த்து குறு குறு குருன்னு முறைக்கிறாருங்க நம்ம விஜய். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு நினச்சாலே எனக்கே லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஒவ்வொரு விஷயத்துலையும் பஞ்சர் ஆகி இதுக்கப்புறம் வேறு என்னங்க முக்கியமான விஷயம், டைரி மேட்ரு இதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து மல்லியை கத்தரை விட போகிறாங்க நம்மளோட விஜய். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இது வேற மாதிரி இப்படி போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இன்னொரு ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னென்னா, மல்லி என்னடா இப்படி தோண்டு போயிட்டாங்களே, இதுக்கப்புறம் சண்டை நடக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் தான் மல்லி பார்ட் டூ வருஷம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கல்யாண ஆல்பத்தை எரிச்சா பார்த்தீங்களா ரஞ்சிதா, அதே மாதிரி அவள் கறிக்கட்டை மூஞ்சியை கொழு கொழு கொழுன்னு கொளுத்தி அவளுக்கு வைப்பாங்க வெட்டு மல்லின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி வைப்பாங்க, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்க நானே ஒரு ஆர்வமாக விறுவிறுப்பாக தான் இருக்கேன். பட் இப்போதைக்கு எனக்கே இவ்வளோ தான் தெரியும். இதுக்கு மேலே அந்த டைரக்டர் சொல்லலை. தலைவர் சொல்லிடுதா எல்லாத்தையும் நான் கூட்டு கூட்டு வச்சிருப்பேன். தலைவர் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா, தலைவனுக்கு ஏதோ அவசர வேலையாங்க, அதனால் அவசரமாக ஆப்கானிஸ்தான் போயிட்டார். ஸோ ஆப்கானிஸ்தானில் அப்டேட் ஆனாச்சு, அப்ஸ்காண்ட் ஆன அந்த டைரக்டர் எப்போ திரும்ப வந்து எப்போ அந்த கதையை சொல்லுவாருன்னு தெரியல. அவர் சொன்ன உடனே நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது மல்லி சீரியலில், ஏது நடக்க போகுது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வேறு எதுவும் சொல்லுவாங்களே, ஆ ஷேர் பண்ணுங்க, லாஸ்ட்டாக நான் ஒன்று சொல்லணே கமெண்ட் பண்ணுங்க, இப்படி எல்லாத்தையும் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாங்க, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கமாண்டு தாங்க காசே வியூஸை விட. அது என்ன கான்செப்ட்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஆயிரம் பேர் கமாண்டு பண்ணால் அதுக்கு ஒரு டாலர் கொடுக்குறாங்க. அதே எட்டாயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலர் கொடுக்குறாங்க. அப்போ அந்த என் வீடியோ ஒரு ஒரு வீடியோ போட்டால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேராவது பார்க்குறாங்க மினிமம். அப்படின்றப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணாலே ஒரு டாலர் வந்துருச்சாங்க. அப்போ நான் ஆறு வீடியோ போட்டு சம்பாதிக்கிற காசை அந்த ஒரு வீடியோ கமெண்ட்லேயே சம்பாரிச்சிருவேன். ஸோ யாருமே கமெண்ட் பண்ணுறது இல்லைங்க, அது ஒரு மூட் அவுட்டு. சரி விடுங்க, இதை வெளில சொன்னால் பைத்தியக்காரமாக சொல்லுவாங்க, நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் ஏன்டா பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதுதான் வாழ்க்கை. எப்படின்னு கேட்குறீங்களா? எவனோ கஷ்டப்பட்டு நடிச்சு போட்ட வீடியோ தேட்டரில் நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்து பார்க்குறது இல்லையா? அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீ என்னடா கஷ்டப்பட்டு நடிக்கணும்னு கேட்குறீங்களா? பார்த்தீங்களா, தூக்கத்தை விட்டுட்டு இப்போ எனக்கு டைமிங் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஏழு மணிக்கு டியூட்டி கிளம்பிடுவேன். டியூட்டி போய்ட்டு மறுபடியும் நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஆறே முக்கால் ஆகிடும். ஸோ ஆறே முக்காவுக்கு அப்புறம் மறுபடியும் ஏழரை, என் டைம் ஏழரைனா உங்கள் டைமுக்கு நம்ம ஒரு டைமுக்கு என்ன டைமு ஒம்பது மணிக்கு மேலே வைங்களேன். அதுக்குள்ளே நான் ஒரு வீடியோ போடணும். போட்டு முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு படுத்துருவேன். படுத்தா மறுபடியும் அடுத்த நாள் காலைல தான் எழுவேன். அதான் இந்த டைம். ஸோ இப்படியே ரொட்டீனாக போயிட்டுருக்கு வாழ்க்கை. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.